ஹலோ காய்ஸ், இங்க ஒருத்தர் தன்னோட மனைவி குழந்தையோட ஷாப்பிங் பண்ணிட்டு வெளியே வராங்க. ரெண்டு பேரும் கார்ல ஏறி போறாங்க. அவங்க போகும்போது எதிர்பாராத விதமா பின்னாடி வந்த பஸ் அவங்க கார் மேலேயே மோதிடுது. அப்போ திடீர்னு அங்க பக்கத்துல இருந்த மரம் ஒண்ணு உடஞ்சு அந்த அம்மாவோட கால்லே விழுந்துருது. அந்த அம்மாவோட காலு போயிடுது. அந்த பச்சை குழந்தை கதறி அழுகுது. அதுக்கப்புறமா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டாங்க. முதல் நாள் நல்லா சாப்பாடு ஊட்டி நல்லா படுக்கெல்லாம் வச்சு நல்லா கவனிச்சுக்கிட்டாரு காய்ஸ். அப்போ திடீர்னு என்னாச்சுன்னு தெரியல, அந்த ஆளால தனியா இருக்க முடியல. உடனே போய் டக்குன்னு வேற பொண்ணை கல்யாணம் பண்ணி வீட்டுக்கும் கூட்டிட்டு வந்துடுறான். ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு கோவமா கத்துறா. அதை கேட்டாம அவளை அடிச்சு வீட்டை விட்டு வெளியே துரத்தி விட்டான். நீ எங்க போற, உள்ள வா அப்படின்னு சொல்லி குட்டி பையனை வீட்டுக்குள்ள எடுத்துட்டு போறாரு. அந்த பையன் அவனுக்கு தெரியாம ஜன்னல் வழியா குதிச்சு அவங்க அம்மா கிட்டே ஓடி போயிடுறான். அதுக்கப்புறமா நம்ம குட்டி ஹீரோ இருக்கார் இல்லையா, அவர் என்ன பண்ணாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க அம்மாவை கூட்டிட்டு ஒரு பழைய வீட்டுக்கு போறாங்க கைஸ். அங்க போய் ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அழ ஆரம்பிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம குட்டி ஹீரோவுக்கு ஒரு ஐடியா வருது. ஆமாங்க, அவங்க அம்மாவுக்கு எப்படியாவது ஒரு கால் வச்சிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு காலை எடுக்க போறான். கடைக்காரன் அடிச்சு வெளியே துரத்தி விட்டுறான். தன்னோட அம்மாக்காக இந்த குட்டி குழந்தை பிச்சை கூட கேட்டான், யாரும் கொடுக்கல கைஸ். அதுக்கப்புறமா எனக்கு எப்படியாச்சும் ஒரு வேலை கொடுங்கன்னு ஒருத்தர்ட்ட கெஞ்சி ஒரு வழியா வேலை வாங்கிட்டான். நம்ம ஹீரோ இப்ப வேலையும் செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. அவருக்கு கிடைச்ச காசுல அவங்க அம்மாவுக்கு ஒரு பன் வாங்கிட்டு போறாரு. அட கொடுமையே! அப்ப பாத்தீங்கன்னா ஒரு கழுகு வந்து அந்த குட்டி குழந்தைய தூக்கிட்டு போயிடுது. அதை பார்த்து அலறி போனவங்க அம்மா அப்படியே மயங்கி டொப்புன்னு கீழே விழுந்துட்டாங்க வண்டியோட. அடுத்ததா ஒரு சூப்பரான ட்விஸ்ட் இருக்கு கைஸ். அந்த குட்டி குழந்தைய அந்த கழுகு ஒண்ணுமே பண்ணல. அவன் வச்சிருந்த மண்ணை மட்டும் சாப்பிட்டுட்டு டாட்டா பாபாய் சொல்லிட்டு போயிடுது.
அங்க பாத்தீங்கன்னா நிறைய நகையா இருக்கு காய்ஸ். அதையெல்லாம் எடுத்துக்கிட்டு நம்ம குட்டி ஹீரோ கடைக்கு போறாரு. ஒரு வழியா அவங்க அம்மாவுக்கு பிடிச்ச காலையும் வாங்கிட்டாரு.
இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா கைஸ், முயற்சிக்கும் வெற்றிக்கும் வயது ஒரு தடை இல்லை. அந்த குட்டி குழந்தை தன் அம்மாவை வசதியாவும் வச்சுக்கிட்டான். இப்பதான் கைஸ் ஒரு தரமான சம்பவம் நடக்க போது. அவங்க அப்பாவுக்கு மறுபடியும் ஆக்சிடென்ட் ஆயிடுது. இப்போ அவங்க அப்பாவுக்கு கால் போயிடுச்சு. கிளைமேக்ஸ் வேற லெவல்ல இருக்கு கைஸ். கடைசி அந்த பொண்ணு அவனை விட்டுட்டு சீ போடா அப்படின்னு சொல்லி வேற ஒருத்தரோட போயிடுறா. இப்பதான் கைஸ் அவன் ரொம்ப ஃபீல் பண்றான், நம்ம ஒய்ஃப் கிட்ட ரொம்ப கேவலமா நடந்துக்கிட்டோம் அப்படின்னு.